ஹலோ வந்து பாருங்க கோயிலுக்கு வந்தாச்சு கோயிலுக்கு கோயில் நரசிம்ம கோயிலுக்கு நாமக்கல் தான் போகணும் ரொம்ப நாள் கனவு இது நிறைய பேர் வந்திருப்பீங்க சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லா வார வாரம் வந்துட்டு இருந்தோம் நல்லா இருந்துச்சு வராமட்டதுனால கொஞ்சம் நேரம் தெரியல மனசு கட்டமா இருந்தது சரி கோயிலுக்கு போய் உங்களுக்காகவும் வேண்டிட்டு நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு போலாம் அப்படின்ட்டு கோயிலுக்கு வந்துருக்குறோம் இதுல எவனாச்சும் பேடு கம்மான் போடேன்னு அருந்து கிழிச்சு விட்டுரும் பாரு அண்ணன் பாருங்க ஒரே ரெட் சட்டை சட்டு பேண்ட் பாத்தீங்களா அங்க ஹீரோ மாதிரி வந்திருக்காங்க அதுக்கு தான் அங்க அங்க फ्रेंड्स பாத்தீங்கனா உள்ள என்ட்ரன்ஸ் ஆனானேமே வந்து பாத்தீங்கனா வில்வ மரம் இருக்கு வில்வ மரம் இருக்கு பாருங்க விளக்கு பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க விளக்கு இந்த வில்வ மரத்து ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு அப்படியே கோயிலுக்குள்ள போறோம் கோயிலுக்குள்ள போய் எடுக்க முடியுமான்னு தெரியல இருந்தாலும் சின்ன கிளிப் எடுக்கலாம் ஆமா ஃப்ரெண்ட்ஸ் தொட்டில் கட்டி இருக்காங்க தொட்டில் கட்டி இருக்காங்க முடிஞ்ச நரசிம்மர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதீங்க நினைச்சது நேரம் வருங்க பாருங்க உங்க வாய் மூர்த்தம் பழிக்கிட்டு எல்லாரும் எதாவது குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறீங்க இங்க வந்து இந்த தொட்டில் கட்டுங்க இந்த மரத்துல கண்டிப்பா எல்லாரும் வரணும் எல்லாரும் வரணும் இது வந்து பாத்தீங்கன்னா தாளக்கரை துலாபாரம் அப்படின்னா நீங்கள் எதாவது வேண்டிட்டீங்க அப்படின்னா ஒரு குழந்தை வேண்டுறீங்க அப்படின்னா நல்லபடியாக ஒரு வேலை உடம்பு சரியில்லை அந்த குழந்தை நல்லா இருக்கும்னு வேண்டிங்கன்னா அந்த குழந்தைய ஒரு பக்கம் குறைச்சிட்டு அதுக்கு இடைக்கடை நீங்கள் அரிசியோ சர்க்கரையோ எது முடியுதோ அதை வந்து அமௌண்ட் அமௌண்ட் வைக்கக்கூடாது அமௌண்ட் எப்படி அமௌண்ட் வைக்க முடியும் அப்படிங்களா அமௌண்ட் வைக்க இருக்கலாம் அமௌண்ட் இருக்கப்பட்டையும் வைக்கலாம் அரிசியோ பருப்போ இடைக்கடை வச்சு தானம் பண்ணுறது இதுதான் துலாபாரம் மட்டும் <laughs> <laughs> நல்லதே நினைப்போம் நல்லதே செய்வோம் நல்லதே நடக்கும் ஆமா இது எங்க மூணு வேத தாரகமந்தமாங்க யாரิ่ง फ्रेंड्स சாம்பிராணி வந்து 9 விதமான சாம்பிராணி இருக்குது இது ஏதோ மரத்தோட பாலாமா இது பால்ல தான் தயார் பல்லதானே பால்ல தயார் ஓட கெட்ட சக்திகள் அண்டாது நிம்மதியான انا தூக்க வர நல்லா இருக்கும் இ கொஞ்சம் டிஃபரண்டா இருக்கு

ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் போய் சாமி கிட்டீங்கள கமான் சொல்லுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்